Hi guys, welcome to Cinetimesbabu family. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Kolli malai ஹில்ஸுக்கு தான் வந்திருக்கோம். இந்த ஆகாய கங்கையை பார்க்குறதுக்காக தான் இத்தனை நாளாக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ ஃபைனலாக இப்போ வந்து ஆகாய கங்கைக்கு வந்திருக்கோம். நாமக்கல் மாவட்டத்திலிருந்து ஒரு 30 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கிறது தான் இந்த Kolli malai. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு பிளேஸ், பிரபலமான ஒரு பிளேஸ், பிரபலமான ஒரு டூரிஸ்ட் பிளேஸும் கூட. இந்த நீர்வீழ்ச்சிக்கு வர்றது அவ்வளோ பிடிக்கும் எல்லாருக்குமே. ஸோ இந்த நீர்வீழ்ச்சிக்கு பேர் வந்து பார்த்திங்கன்னா ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சின்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா செம்மேடு. இதோட என்ட்ரி ஃபீஸ் வந்து பார்த்திங்கன்னா 30 ரூபா பெரியவங்களுக்கு, சின்னவங்களுக்கு வந்து 20 ரூபா. இதுக்கு வந்து நீங்கள் எப்போல்லாம் அலௌடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் 3 மணி வரை தான். ஐ மீன் என்ட்ரி தான். நீங்கள் போயிட்டு ரிட்டர்ன் வர்றது 6-7 கூட ஆகிடும், ஓகேங்களா? அது பிரச்சனை கிடையாது. ஆனால் என்ட்ரி வந்து பார்த்திங்கன்னா 3 மணி வரையும் தான் கொடுப்பாங்க. ஏன்னா அது கீழே போகிறது மேலே வர்றதுக்கு ரொம்ப லாங், அதனால். அண்ட் அதே மாதிரி கீழே போகிறவங்க கொஞ்சம் வாட்டர் பால் எடுத்துன்னு போனால் நல்லது. இதில் மொத்த ஸ்டெப்ஸோட எண்ணிக்கை எத்தனைன்னு பார்த்திங்கன்னா 1192 ஸ்டெப்ஸ் இருக்கும். ரொம்ப கம்மியான ஸ்டெப்ஸ் தான். ஆனால் அங்கே தான் பயங்கர ட்விஸ்ட் இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும், ஸ்டெப்ஸ் அதிகமாக இருக்காது. அப்படியே நீங்கள் நடந்து போய் கொஞ்சம் ஒரு 3 படிக்கட்டு மட்டும் இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் நடந்து போகலாம், 3 படிக்கட்டு நடந்து போகலாம், இந்த மாதிரி தான் இருக்கும். அதனால் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் வந்து எந்த பிரச்சனையும் இருக்காது. நீங்கள் சேஃபாக அப்படியே நடந்து போயிட்டே இருக்கலாம். அண்ட் முன்னாடி வந்து நம்ம வந்து ஒரு விஷயம் சொல்லணும், சேஃப்டி ரொம்ப முக்கியம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக பிபி, சுகர்ஸ், அப்புறம் நெஞ்சு வலி, ஏதாவது ஒரு அறுவை சிகிச்சை பண்ணியிருந்தவங்க, இல்லை நிறைய நேரம் நம்மளால் மூச்சு வாங்க முடியாது, நடக்க முடியல, அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் மேக்ஸிமம் இந்த அருவிக்கு வர்றதை தவிர்த்துருங்க, அறவே தவிர்த்துருங்க. ஏன்னா 1192 படிக்கட்டு தான் நடந்துடலாம் அப்படின்னு மட்டும் ஒரு மனசில் ஒரு தெம்பான ஒரு விஷயத்தை வச்சுட்டு நீங்கள் கீழே இறங்கிட்டீங்கன்னா ஆபத்து வந்து உங்களுக்கு தான். ஏன்னா இந்த படிக்கட்டு ஒன்றும் எல்லாமே பார்த்திங்கன்னா செங்குத்தாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஆனால் போக போக பார்த்திங்கன்னா ரொம்ப நெட்டாக இருக்கும். இது படிக்கட்டு ரொம்ப சேஃப், ரொம்ப அன்சேஃப்னு கூட சொல்லலாம். நடக்கிறது ரொம்ப பிடிச்சின்னு தான் நடக்கும். அது யங்ஸ்டராக இருந்தாலும் சரி, வயதானவங்களாக இருந்தாலும் சரி, நடக்க முடியுன்ற அந்த ஒரு நம்பிக்கை மட்டும் இருந்தால் போதாது, ரொம்ப சேஃபாக நடக்கணும். ஏன்னா நடந்துடலாம் போயிடலாம் அப்படின்னு நினச்சி தான் போவோம். கொஞ்சம் கூட போயிருக்க மாட்டோம், ஒரு கால் வாச்சு கூட போக முடியாது. அப்போவே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு காலெல்லாம் ரொம்ப பெயின் எடுத்துரும், ரொம்ப மூச்சு வாங்க எடுத்துரும். ஸோ தண்ணி கையில் வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. தனியாக போகாதீங்க. இந்த மாதிரி பிளேஸுக்கு தனியாக போகிறது சேஃப் கிடையாது. Because என்ன இருந்தாலும் நம்மளுக்கு ஒரு சப்போர்ட் வேணும். எல்லோரும் ஸ்ட்ரென்த்தானவங்க, எல்லோரும் வீக்கானவங்கன்னு சொல்ல முடியாது. ஆனால் சில இடத்துல ஸ்ட்ரென்த்தானவங்களே நிலை குலைகிற அளவுக்கு சில பிளேசஸ்லாம் இருக்குது. அதில் இதுவும் ஒரு பிளேசஸ் தான். அதனால தான் மீண்டும் சொல்கிறேன், குழந்தைங்க, ரொம்ப வயசானவங்க, உடம்பு முடியாதவங்க, இவங்கெல்லாம் இந்த பிளேஸை நீங்கள் அறவே தவிர்த்துருங்க, அதுதான் எல்லாருக்குமே நல்லது, சரிங்களா? ஸோ இந்த படிக்கட்டை பொறுத்தவரையும் ரொம்ப நெட்டாக இருக்கும். ஒரு மிஞ்சி போனால் எனக்கு தெரிஞ்சு ஒரு 200 படிக்கட்டு தான் வந்து உங்களால் விறு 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 நடந்து போகிற மாதிரி இருக்கும். மற்றபடி பார்த்திங்கன்னா நீங்கள் வீடியோவில் அதுக்கே நான் அந்த வீடியோ எந்த கட்ஸும் இருக்காது, ஃபுல்லாக லாங்காக படிக்கட்ஸ் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு நான் ஷோ பண்ணியிருப்பேன். நாங்களே நிறைய டைம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3-4 டைம் வந்து உட்காந்து போகிற மாதிரி ஆச்சு. அண்ட் ரிட்டன் வர்றதெல்லாம் சான்ஸே இல்லைங்க. அதெல்லாம் வீடியோ எடுத்திருந்தோன்னா ஒரு 7 மணி நேரம் 4 மணி நேரம் வீடியோவாக இருந்திருக்கும். ஏன்னா அவ்வளோ ரிஸ்க்காக இருந்தது. அந்த ஒரு விஷயத்துக்காக தான் நம்ம சொல்கிறோம். இறங்குறது எப்படியோ இறங்கிடலாம், ஆனால் ஏறுறது தான் ரொம்ப கஷ்டமே. இறங்குறது எப்படி இருக்குன்னா வீடியோவில் பார்த்து உங்களுக்கு தெரியும், ரொம்ப நெட்டாக இருக்கும். ஜஸ்ட்டு கொஞ்சம் ஸ்லிப்பானாவே கரம் தப்பினால் மரணம் நிச்சயம் அப்படின்னுவாங்களே, அந்த படிக்கட்டுக்கு அந்த வார்த்தைகளுக்கு இந்த படிக்கட்டு வந்து சமர்ப்பணம் அப்படின்னு கூட சொல்லலாம். போக போக பார்த்திங்கன்னா நாங்களும் ஒரு விளையாட்டாக தான் ஆரம்பித்தோம். ஃப்ரெண்ட்ஸோடு தான் போயிருந்தோம். ஃப்ரெண்ட்ஸோடு போகிறனால கொஞ்சம் எனர்ஜி கொஞ்சம் சேவ் ஆகும். லைக் வந்து தனியாக போகிறத விட பசங்களோட அப்படியே பேசினே இருக்கும்போது அந்த வலி கொஞ்சம் குறையும். எல்லாரையும் அப்படியே கலாய்ச்சின்னு அப்படியே ஜாலியாக பேசின்னு போகலாம். அதுவும் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க இல்லையா, சொல்லவே தேவையில்ல. ஏன்னா நாங்கள் எல்லாருமே வீடியோ எடுத்துகிட்டே வேறு போவோம். ஒரு பக்கம் கேமரா இருக்கும், ஒரு பக்கம் 360 இருக்கும், ஒரு பக்கம் ஃபோன் இருக்கும், ஒரு பக்கம் கோப்ரோ இருக்கும். ஸோ எல்லார் கையிலையும் ஒன்று இருக்கும். அதை எடுத்துகிட்டு வரத்துக்குள்ளே நாங்கள் படுற பாடு இருக்குது, அதுதான். ஸோ வராங்க பாருங்க, ஒரு ஒருத்தர் அங்கங்கே இருக்காங்க. ஸோ இவங்களுடைய அட்ராசிட்டி தான் அங்கங்கே தாங்கவே முடியாது. ஸோ இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நடக்கவே முடியாது, நம்ம தாண்டி போகலான்னு சொல்லிட்டு இவங்க ஒரு அட்ராசிட்டி பண்ணாங்க பாருங்கள். வீடியோவில் பார்த்தாவே தெரிஞ்சுக்கும். இது கூட எவ்வளோ நேரம் போக முடியும் சொல்லுங்கள், ஒரு அளவுக்கு தான் போக முடியும். ஆனால் நல்ல ஒரு ஃபன்னாக இருந்தது. ஸோ தவிர்க்க முடியாத பேட் பாய்ஸ் நாங்கள் தான் அது. ஸோ நல்லா ஜாலியாக ஃபன்னாக அப்படியே நம்ம போயிட்டே தான் இருந்தோம். பட் ஒரு அளவுக்கு தான். சும்மா வேணால் நாங்கள் சிரிச்சுட்டே இருக்கலாமோ தவிர உள்ளுக்குள்ளே எவ்வளோ வலி இருந்ததுன்னு எங்களுக்கு தான் தெரியும். அதே மாதிரி தான் ஏறி வரவங்களை பார்க்கும்போதும் தெரிஞ்சுது. ஏன்னா எங்களுக்கே தெரிஞ்சிச்சு. ஏன்னா நிறைய இடத்துக்கு போயிருக்கோம், நிறைய ஹில் ஸ்டேஷன் போயிருக்கோம், ட்ரெக்கிங் போயிருக்கோம். இதோடைய இம்பேக்ட் எப்படி இருக்கும் அப்படின்ட்டு எங்களால் ஃப்ரெண்டு போகும்போது எங்களால் கணிக்க முடிஞ்சது. சேம் அதே தான், ஏறி வர்றது இதை விட கொடுமையான ஒரு விஷயமா இருக்கும் அப்படின்ட்டு எங்களுக்கும் நல்லாவே தெரியும். பட் இந்த ஆகாய கங்கைக்கு போயே ஆகணும். ரொம்ப வருஷம் ஆச்சு நாங்கள்லாம் வந்து ஒன்றா. இதுக்கு முன்னாடி நாங்கள் ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி தான் நாங்கள் எல்லாமே திரும்ப இந்த இடத்துக்கு வந்தோம். ஸோ அதுக்கப்புறமா தான் இப்போ நாங்கள் அகெயின் சேம் கேங்கோடு வர்றது ரொம்ப ஹாப்பி. ஸோ ஒரு வழியாக வந்து ஒரு பாதி வழி வந்துட்டோம். பாதி வழி வந்ததுக்கப்புறம் தண்ணியோட சவுண்டு நல்லாவே கேட்கும். இந்த தடவை தண்ணி ரொம்ப நல்லாவே வருது, ரொம்ப அதிகமாக வருது. ஏன்னா மான்சூன் சீசன் இது. ஸோ அதனால் வந்து தண்ணி நிறையா வருதுன்னு சொல்லியிருந்தாங்க. கொஞ்சம் அந்த சமதளமாக இருக்கிற பகுதியை பார்த்துட்டு செம ஜாலியாக வந்தோம். அதுக்கடுத்து தான் ட்விஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா தான் தெரியும், அடப்பாவி இதுக்கு முன்னே தான் இப்படி வந்தால் இதை விட ரொம்ப கொடுமையாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு வந்து இந்த மழைக்காலன்றதுனால படியெல்லாம் கொஞ்சம் அங்கங்கே டேமேஜில் இருக்கும், அதையும் நீங்கள் பார்த்து தான் வரணும். அண்ட் அடுத்து வந்து இந்த ஆகாய கங்கைக்கு மிகப்பெரிய ஒரு சிறப்பு என்னென்னா, தமிழ்நாட்டில் இதுதான் வந்து ரொம்ப லாங்கஸ்ட் அருவி அப்படின்ட்டு வந்து எனக்கு சொன்னாங்க. கன்ஃபார்மாக இல்லையான்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப லாங்கஸ்ட்டு அருவி, மேலேருந்து கொட்டும். அதுவும் கம்மியாக வரும்போதே மேலே கிட்ட போய் குளிக்கலாம். ஆனால் இந்த அருவி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசு. அதுவும் இப்போ மான்சூன் சீசன்னால் வேறு லெவலில் இருக்குன்னு வேறு வரவங்க போகிறவங்களாம் சொல்லிகிட்டு இருந்தாங்க. அதை கேட்டு இன்னும் ஒரு புத்துணர்ச்சியோடு நாங்கள் நடக்க ஆரம்பித்தோம். வேறு லெவலில் ஓடுறோம், குதிக்கிறோம், உக்காடுறோம், ஓடுறோம், குதிக்கிறோம், உக்காடுறோம், இப்படியே தான் போயிட்டு இருந்தோம். இந்த ஆகாய கங்கைகளை வந்து நான் பர்சனலாக ஃபீல் பண்ண ஒரு விஷயம், இந்த time every years or 2 years once நம்ம போவோம். பட் இந்த வருஷம் நான் பர்சனலாக ஃபீல் பண்ண ஒரு விஷயம் என்னென்னா, கடந்த ஒரு 2 மாதம் நம்ம வந்து நிறைய அருவிக்கு போயிருக்கோம். நிறைய வந்து ஹில் ஸ்டேஷனில் நம்ம ரைட் பண்ணி வீடியோ போட்டிருக்கோம். நான் எப்போவுமே இயற்கையோடு அப்படியே சரண்டர் ஆகிடும், போகிற இடம் அப்படியே சரண்டர். அதில் அதிக நேரம் ஒரு நீர் அருவி முன்னாடி உக்காந்து ரசித்த ஒரு அருவினா இந்த ஒரு அருவி தான். ஸோ கொஞ்சம் கிட்ட வந்துட்டோம்னு நினைக்கிறேன். கிட்ட வந்த உடனே பார்த்திங்கன்னா நிறையா பாறைகள், கல் எல்லாம் நிறையா இருந்துச்சு. ஏன்னா கிட்ட வந்துட்டோம், இதுக்கப்புறம் வழி கிடையாது. நீங்கள் நடந்து தாண்டி தாண்டி தான் பொறுமையாக போகணும். இந்த கல்லெல்லாம் ஈரமாக இருக்கும்போதே தெரிஞ்சிருக்கணும், ஃபால்ஸில் தண்ணி அதிகமாக வருது. தண்ணி அதிகமாக இருந்தால் காற்று அதிகமாகும். காற்று அதிகமாக இருந்தால் அந்த தண்ணியோட சிறு சிறு அப்படியே அந்த காற்றுல பறவை வரல, அந்த தண்ணி தான் இவ்வளோ ஈரமாக இருக்குது. மற்றபடி இங்கே ஈரமாக இருக்கிறது லைட்டாக தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதை பார்த்தோன்னே இங்கேயே நான் நனைய ஆரம்பிச்சிட்டோம். அந்த அளவுக்கு ஃபோர்ஸு, அந்த அளவுக்கு காற்று பயங்கரமாக இருந்துச்சு. வீடியோவே உங்களுக்கு கிளியராக தெரிஞ்சிருக்காது. அந்த காற்றோட இம்பேக்ட் வந்து தண்ணி அப்படியே காற்றுல பறந்து அப்படியே ஆவியாக வருது, பனியாக வருது, ஃபாகாக வருது. செம்ம என்ஜாய்மெண்ட் ஆகிடுச்சு. ஸோ வேறு வழியே இல்லை. இவ்வளோ அழகாக பார்த்துட்டு நம்மளால் நின்றுன்னு ஃபோட்டோவோ வீடியோவோ எடுக்கிறதுக்கு டைம் இருக்காது. போய் கம்முன்னு நம்ம இயற்கையோட சரண்டர் அடைஞ்சிடலான்னு சொல்லிட்டு நான் போய் கம்முன்னு உக்காந்துட்டேன். ரொம்ப நேரம் ஒரு அருவி கூட பேசின ஒரு அருவினா அது இந்த அருவினே சொல்லலாம். எனக்கு எப்போவுமே உங்களுக்கு அந்த ஹேபிட் இருக்கான்னு தெரியல, ஒரு அருவியை பார்த்தோம் இல்லை ஒரு என்வாயன்மெண்ட்டை பார்க்குறோம் அப்படின்னா அது ஃப்ரண்ட்டில் போய் நான் ரொம்ப நேரம் அப்படியே சைலண்ட்டாக உட்காந்துருவேன். ஸோ அது எனக்கு ஒரு ஹேபிட்டாகவே மாறிடுச்சு. ரொம்ப நேரம் இந்த வருஷத்தில் ஒரு அருவி முன்னாடி உக்காந்து அது கூட பேசின ஒரு அருவி, அதிகமான நேரம் எடுத்துக்கின அருவி எதுனா அது இந்த கங்கை, ஆகாய கங்கை அருவி தான். ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஆக்சுவலி உங்களுக்கும் இந்த வீடியோவில் பிடிக்கும்னு நினைக்கிறேன். இதில் எந்த கட்ஸும் கிடையாது. இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்த்துட்டு இந்த அருவிக்கு போகலாமா வேணாவா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் முடிவு பண்ணிக்கிங்க. நான் வந்ததில் ரொம்ப சந்தோஷம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே செம ஹாப்பி. ஃப்ரெண்டில் போய் அந்த தண்ணியில் குளிக்க முடியல, because of overflow தண்ணி இருந்தது. அதனால் நம்ம அங்கே போய் நிற்க முடியல. நம்ம ஃப்ரண்ட்டுக்கு போகாமல் அதுக்கு கொஞ்சம் முன்னாடியே இருந்து அங்கேயே நாங்கள் எல்லா ஃபோட்டோ ஷூட் வீடியோஸ் எல்லாம் எடுத்தோம். அங்கேயே நாங்கள் நனைஞ்சிட்டோம். நாங்கள் போய் அங்கே குளிக்கணுன்ற அவசியமே கிடையாது. அந்த அளவுக்கு தண்ணியோட வேகம் இருந்தது.
சேஃபாக தான் இருந்தோம். பட் கொஞ்சம் நீங்கள் சேஃபாக நடக்கிறது ரொம்ப இது. ஏன்னா ரொம்ப ஈரமாக இருக்குது எல்லா இடத்துலையும், கால் வழுக்கும். அண்ட் வந்து மழையில் தண்ணியில் நினைக்கிற மாதிரி எந்த ஒரு பொருளும் எடுத்துகிட்டு போகாதீங்க, கண்டிப்பாக நனைஞ்சிரும். நீங்கள் அங்கே போய் குளிக்கணும்னு அவசியம் கிடையாது. அது காற்றால் உங்களை வந்து அது ஈர்த்துக்கும். ஸோ அந்த அளவு இருக்குது. ஆனால் எங்களுக்கு நீர்வீழ்ச்சியை பார்த்தா நாங்கள் குளிக்காமல் வரவே மாட்டோம் இல்லையா, அதுதான். ஸோ ரொம்ப அருமையாக இருந்தது, ரொம்ப அழகாக இருந்தது, ரசிக்கக்கூடிய நேரமாக இருந்தது. அதனால தான் சரியான ஒரு நேம் வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன், ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப அற்புதமான ஒரு வியூ, ரொம்ப அற்புதமான ஒரு காட்சி, ரொம்ப அற்புதமான மனசுக்கு நிம்மதியான ஒரு இடம். நான் போகும்போது கூட்டம்லாம் கொஞ்சம் அதிகமாக இல்லை, வரவங்க வந்து வந்து போயிட்டு தான் இருந்தாங்க. இந்த சென்ட்ரு பிளேஸில் உக்காந்த ஒரு அனுபவம் வேறு லெவல் இருந்துச்சு. நான் உங்களுக்கு அது ரீல்ஸாக நான் போடுறேன், கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன், பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கு ஃப்ரண்ட்டில் உக்காந்து அந்த இயற்கையோடு நம்ம பேசுகிற விதம் இருக்குல்ல, அல்டிமேட்டுங்க. இந்த வருஷத்தில் மறக்க முடியாத ஒரு ட்ராவல், இயற்கையோடு உட்காந்த ஒரு ட்ராவல்னால் அது இந்த ட்ராவல்னே சொல்லலாம். ஸோ உங்களுக்கு எப்படி இருந்தது இந்த அனுபவம், இதுக்கு முன்னே போயிருக்கீங்களா அப்படின்றத கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இந்த ஆகாய கங்கைக்கு இதுக்கு முன்னே போகிற ஐடியா இருக்கா, இல்லை போயிருக்கீங்களா, இல்லை போகணுன்னா என்ன பண்ணணும், ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு வந்து அப்டேட்ஸ் கொடுக்கல. இந்த டைம் கண்டிப்பாக போகலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களுக்கு கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சினி டைம்ஸ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். Bye bye and see you next video guys.